Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா Chennai யில் முகப்பேர் என்ற இடத்துல நொளம்பூர் என்ற பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி சாய்பாபா ஆலயம். சாய்ராம். சாய்ராம். இந்த ஆலயத்தோட பேர் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி சாய்பாபா ஆலயம். சாய்ராம். இந்த ஆலயத்துக்கு வெளி தோற்றத்தில் நம்ம இந்த கோபுர தரிசனம் பார்க்குறோம். இந்த கோபுர தரிசனத்தில் மேலே பாருங்க, கோபுரத்தில் 72 அடி உயரமுள்ள ஒரு சத்குரு ஷிரடி சாய்நாதருடைய தத்ரூபமான அந்த மூர்த்தியை வந்து நம்ம பாபாவுடைய அற்புதமான அந்த உருவத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சாய்ராம். சாய்ராம். எல்லா கோயிலுக்கும் பாபாவுடைய எல்லா கோயிலுக்கும் போகும் பொழுது உள்ள இருக்க பாபாவுடைய அந்த அற்புதமான அந்த உருவத்தை பார்த்து நம்ம தரிசனம் பண்ணும் பொழுதும் நம்ம மனசு வந்து ஆனந்தம் ஏற்படும். ஆனால் இந்த லட்சுமி சாய்பாபா கோயிலுக்கு கிட்ட வந்த உடனே வெளி தோற்றத்தில் அந்த கோபுரத்தில் இருக்கிற பாபாவுடைய அந்த உருவத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு மெய் சிலுக்கிற ஒரு உணர்வு வந்து பாபா கொடுக்குறாரு. சாய்ராம். இந்த உருவத்தை பாருங்க, பாபா வந்து பிளஸ்ஸிங்களோட இருக்காரு. பாபா நீண்ட கஃப்னி போட்டிருக்காரு. ஒரு பக்கம் வந்து பாபா வந்து தன்னுடைய இடுப்புல கை வச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் பக்தர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. நீங்க இந்த கோயிலுக்கு கிட்ட சுமார் 1 கிலோமீட்டர் கிட்ட வர சொல்லவே இந்த பாபாவுடைய பிளெஸ்ஸிங்கை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், நீங்க ரொம்ப சந்தோஷம் அடைவீங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, கண்டிப்பா பாபா நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு என்ற நம்பிக்கையும் சந்தோஷத்தோடையே இந்த லட்சுமி சாய்பாபா கோயிலுக்கு நீங்க வருவீங்க. சாய்ராம். சாய்ராம். சாயப்பாவுடைய இந்த புனிதமான பிளெஸ்ஸிங்கோடைய சிலையோட உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் 72 அடி உயரம். சாய்ராம். ரொம்ப ஒரு அற்புதமான மாபெருமான ஒரு பாபாவுடைய மூர்த்தியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாய்ராம். இந்த லட்சுமி சாய்பாபா கோயில் வந்து Chennai யில் வந்து முகப்பேர் என்ற இடத்துல நொளம்பூர் என்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த இடத்துல தான் இந்த புனிதமான பாபாவுடைய ஆலயம் அமைஞ்சிருக்கு. சாய்ராம். ஸ்ரீ லட்சுமி சாய்பாபா திருக்கோயில். இப்போ இந்த ஆலயத்துக்குள்ள போயிட்டு இருக்கோம். சாய்ராம். பாபாவுடைய கிருபையால இன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு வர பாபா அனுமதி கொடுத்திருக்காரு. ரொம்ப ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம பல முறை ஷிரடிக்கு போயிருப்போம். ஷிரடிக்கு போனாலே பாபாவுடைய அனுமதி தேவைப்படும் பொழுது பக்கத்தில் இருக்க பாபா கோயிலுக்கு போகணும்னு சொன்னா கூட கண்டிப்பா பாபாவுடைய அனுகிரகம் இல்லாம பாபாவுடைய வாசல் படி ஏற முடியாது. சாய்ராம். பாபாவுடைய ஆசீர்வாதத்தாலையும் பாபாவுடைய அருளாலையும் இன்னைக்கு ஸ்ரீ லட்சுமி சாய்பாபா ஆலயத்துக்கு பாபா நம்மளை வர வச்சிருக்காரு. கோடான கோடி நன்றிகளை நம்ம சத்குரு ஷிரடி சாய்நாதருக்கு தெரிவிக்கிறேன். சாய்ராம். சாய்ராம். இந்த ஆலயத்துக்குள்ள வந்துட்டோம். ஆலயத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு செவரில் வந்து பாபாவுடைய இந்த தோரகமாய் சிட்டிங்ல பாபா அமர்ந்திருக்காரு. தோரகமாய் போட்டோ வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. ஷிரடியிலும் பாபாவுடைய தோரகமாயில இதே சேம் போட்டோ தான் இருக்கும். அடுத்து ஆப்போசிட்ல ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பாபா பாறை மேல உட்கார்ந்துருக்காரு, சீலாக்கல் மேல. யாம் இருக்க பயமேன் இந்த வார்த்தையை நம்ம கேட்டுட்டு பாபாவுடைய பாதத்தை நம்ம வந்து வணங்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளுடைய இலக்கு எதுவா இருந்தாலும் பாபாவுடைய ஆசீர்வாதத்தால நம்ம கடந்து வந்து இந்த வாழ்க்கையில வெற்றி என்னும் சிம்மாசனத்தை நம்ம கண்டிப்பா பிடிப்போம்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை இந்த இடத்துக்கு வந்தோன்னே நம்மளுக்கு மேலோங்குது. சாய்ராம்.
சைரம், இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா Chennai யில் முகப்பேர் என்ற இடத்துல நொலும்பூர் என்ற ஒரு பகுதியில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் சைரம். சைரம், ஸ்ரீ லட்சுமி சாய்பாபாவை நம்ம இப்போ தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். Chennai யில் நொலும்பூரில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ லட்சுமி சாய்நாதரை வந்து நம்ம இப்போ தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் சைரம். சைரம், இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் வந்து இப்போ கோபுரம் நான் இந்த வீடியோவில் காட்டுற பாருங்க. மேலே டாப்பில் வந்து பாபாவுடைய கோபுரம் தெரியுது. இந்த கோபுரத்தில் பாருங்க, அஷ்டலட்சுமியும் வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சைரம். பாபாவுடைய அந்த தங்க கோபுரம், டாப் கோபுரம் சொல்லுவாங்க. அந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கீழே வந்து நம்ம குருநாதர் சாய்நாதரை லட்சுமி ரூபத்தில் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது சைரம். அதனால தான் இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி சாய்பாபா திருக்கோயில் அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த கோயில் Chennai யில் வந்து முகப்பேர் என்ற இடத்துல நொலும்பூர் என்ற ஒரு பகுதியில் தான் அமைஞ்சுள்ளது. இந்த கோயிலுடைய வெளி தோற்றத்தில் நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா 72 அடி உயரமுள்ள பாபாவுடைய ஒரு திருரூப மூர்த்தியை வந்து வெளியில கோபுரத்துக்கு மேலே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சைரம். பாபா வந்து ஆசீர்வாதம் பண்ற மாரி ஒரு அற்புதமான மூர்த்தியை வந்து கோயிலுக்கு மேலே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்க கோயிலுக்கு வெளியில நிருந்து பார்க்கும் பொழுது பாபாவுடைய ஆசீர்வாதத்தோட பாபா இந்த கோயிலுக்கு லட்சுமி சாய்நாதரை வந்து வணங்குற பாக்கியம் உங்களுக்கு தருவார். இப்போ பாபாவுடைய அந்த பாதார விந்தத்தை நம்ம சேவிச்சிக்கணும். பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் எல்லா பக்தர்களுக்கும் எந்த நிலையிலும் கிடைக்கும் சொல்லி இந்த லட்சுமி சாய்பாபா ஆலயத்திலிருந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த லட்சுமி சாய்பாபாவுடைய மந்திர் பார்த்தீங்கன்னா Chennai யில் முகப்பேர் என்ற இடத்துல நொலும்பூர் என்ற பகுதியில் அமைஞ்சிருக்கு சைரம். சைரம், ஸ்ரீ லட்சுமி சாய்பாபாவை பார்க்கும் பொழுது நம்ம ஷிரடியில் நம்ம பாபாவை பார்க்குற அதே ஒரு ஆத்மார்த்தமான ஃபீலிங் இருந்தது சைரம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தோற்றத்தில் பாபாவுடைய திருரூப மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சைராம். இதனை தொடர்ந்து இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தோரகமாயி நம்ம பார்க்க போகிறோம். இதனை தொடர்ந்து துணியும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க சைராம், இப்போ தோரகமாயி துணி இது எல்லாமே நம்ம தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக தரிசனம் பண்ணலாம் சைராம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய நோய் தீர்க்கும் சஞ்சீவி உதியை வச்சிருக்காங்க. நம்ம உதியை முதல்ல இட்டுக்கிட்டு பாபாவை தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல பாபாவுடைய துணியோடைய மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம துணி மாதாவை தொடர்ந்து வணங்கிட்டு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாபா துணிக்கு அப்படியே ஆப்போசிட்ல இந்த உடைய போட்டோ வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபா ஷிரடியில துணியை எரிக்கும் பொழுது இந்த தோற்றத்துல தான் பாபா துணி கிட்ட அமர்ந்திருப்பார் சைராம். சைராம், இங்க பார்த்தீங்கன்னா நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய தோரகமாயில ஷிரடியில சபா மண்டபத்துல பார்த்தீங்கன்னா பாபா ஷீலாக்கள் மேல அமர்ந்திருப்பாரு. அதே போல பார்த்தீங்கன்னா இங்க ஒரு ஷீலாக்கல்லை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்க வந்து புலி இருக்கு. பாபாவுடைய ஷிரடியில தோரகமாயிலும் சேம் இப்படி தான் புலி வச்சிருப்பாங்க. ஏன்னா பாபா மகா சமாதி அடையிறதுக்கு முன்னாடி 7 நாளுக்கு முன்னாடி ஒரு புலி வந்து பாபாவுடைய பாதார விந்தத்துல உயிரை விட்டிருக்கும். அதே போல இந்த ஷீலாக்களுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய அன்பு குழந்தை ஷியாம் சுந்தரோடைய சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இப்போ பாபாவுடைய திருரூபத்தை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய இந்த புனிதமான தோற்றம் எல்லா பக்தர்களுக்குமே ஒரு ஆசீர்வாதம் வழங்கும் சைரம். சைரம், பாபாவுடைய அன்பு குழந்தை குதிரை ஷியாம் சுந்தருடைய சிலையை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சைரம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா தோரகமாய் வச்சிருக்காங்க. இங்கு தோரகமாயில பாபாவுடைய ஒரு புகைப்படம், பாபா பிளஸ் பண்றாரு. அதே போல பாபா அந்த நோய் தீர்க்கும் காலராவை வந்து கோதுமை மாவு மூலம் அரைப்பாரு. அப்போ வந்து அரைக்கும் பொழுது பாபா வந்து அந்த ஞானம் என்னும் பிடியை வந்து கவனமா பிடிச்சி அரைப்பாரு. அந்த ஞானம் என்னும் பிடியை பிடிக்கும் பொழுது நம்மளுக்கு ஏற்பட்ட எல்லா கர்ம வினைகளும் முற்றிலும் அகலும். அதே போல பாபா சொல்ற மாரி ஒவ்வொரு பக்தர்களுமே தொடர்ந்து பாபா மேல நம்பிக்கை வச்சு பாபாவை வணங்குங்க சைராம். பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்க அனைவருக்குமே எப்பவுமே கிடைக்கும் சைராம். சைராம், ஸ்ரீ லட்சுமி சாய்பாபா கோயில் வந்து Chennai யில் முகப்பேர் என்ற இடத்துல நொளம்பூர் என்ற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒரு பாபாவை நம்ம காட்டுறோம். இந்த பாபாவை பார்த்தீங்கன்னா
சைரம் வெண்கலத்தால பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க இந்த சத்குரு ஷிரடி சாய்பாபாவை. இவருடைய உருவத்தை பார்க்கும்பொழுது ரொம்ப ஒரு அற்புதமா இருந்தது. இந்த கோயில் வந்து 3 கோயிலா உள்ளுக்குள்ளேயே இருக்கு. ஒன்னு விநாயகருக்கு ஒரு சன்னிதானம், அதிலே வராகி அம்மனுடைய சன்னிதானம் இருக்கு. ரெண்டு வந்து மெயின் வந்து பாபாவுடைய ஒரு பெரிய சன்னிதானம். இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டுறது வந்து ஒரு சிறிய பாபாவுடைய ஒரு சன்னிதானம் பார்க்கிறோம். இது எல்லாமே 3 கோயிலும் ஒன்னா இணைச்சுதான் ஸ்ரீ லட்சுமி சாய்பாபாவா அமைஞ்சிருக்காரு. இந்த பாபாவுடைய ஆலயம் பாத்தீங்கன்னா Chennai யில வந்து முகப்பேறு என்ற இடத்துல நொளம்பூர் என்ற பகுதியில தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த பாபாவுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா துணி மாதா இருக்கு. நம்ம ஷிரடியில பாபா துணி என்று மாபெரும் ஒரு ஜோதியை இடைவிடாம எரிச்சாரு. அதுல இருக்க வர சாம்பல உதி என்னும் பிரசாதமா பாபா ஒவ்வொரு ஆரத்தி முடியும் போதும் கொடுப்பாரு. உதிய தன் கையால எடுத்து தன்னுடைய பக்தர்களுடைய நெத்தியில வந்து பாபா பூசுறது பாபாவுடைய வழக்கம். ஒவ்வொரு பக்தர்களுமே காலையில எழுந்து குளிச்சுட்டு பாபாவை வணங்கிட்டு ஒரு சிட்டிகை உதிய வந்து ஒரு டம்ளர்ல போட்டு அதுல தண்ணியை ஊத்தி குடிச்சோம்னா நம்மளுக்கு ஏற்பட்ட எல்லா கர்ம வினைகளும் முற்றிலும் நீங்க சைரம். பாபாவும் நமக்கு அதுதான் சைரம் சொல்றாரு. சைரம் பாபாவுடைய இந்த அற்புதமான ஒரு ஆலயம் ஸ்ரீ லட்சுமி சாய்பாபா ஆலயம் நம்ம வந்திருக்கோம். இங்க பாபாவுடைய எண்ணற்ற தோற்றங்கள் வந்து நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். Chennai க்கு அருகாமையில தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. அம்பத்தூர், அண்ணா நகர், முகப்பேர் சரௌண்டிங்ல தான் இந்த ஆலயம் இருக்கு சைரம். சைரம் இங்க பாத்தீங்கன்னா லட்சுமி தேவிக்கும் ஒரு சன்னிதானம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சன்னிதானமா இருந்தது. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு தோரகமாய் இமேஜ் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இது கீழே கோதுமையை வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. ஷிரடியில தோரகமாயில கோதுமை இருக்கும். அதே போல பாபாவுடைய ஊஞ்சல் சேவையும் இங்க நம்ம காண முடியுது. இப்ப கோயிலுக்கு வெளியே வந்துட்டோம். வெளியில அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா சாவடின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. நம்ம பாபாவுக்கு ஷிரடியில வந்து சாவடி இருக்கு. அங்க பெண்கள் போற ஒரு பக்கமும் ஆண்கள் போறதுக்கு இன்னொரு பக்கமும் 2 வழிகள் வந்து வச்சிருப்பாங்க. இங்க ஒரே ஒரு சாவடி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வாரந்தோறும் வேலைக்கிழமை பாபாவுடைய அந்த பல்லாக்கு ஊர்வலம் நடைபெறும் சைரம். தனியா சாவடி வச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமா இருந்தது. நான் சாவடிக்குள்ள போகும் பொழுது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சேரம். ஷிரடியில சாவடியில உள்ள போனதும் எப்படி ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், அதே போல இந்த இடத்துல ஒரு அமைதி கிடைச்சது, ஒரு வைப்ரேஷன் கிடைச்சது. ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை கிடைச்சது. இங்க பாபாவுடைய ஒரு பாதத்தை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோயில்ல ஒவ்வொரு வாரமும் சாவடி ஊர்வலத்துக்கு இந்த பாபாவை தான் ஊர்வலமா கொண்டு போவாங்க. பல்லாக்கு ஊர்வலத்துக்கு இந்த பாபாவை தான் கொண்டு போவாங்க. Chennai யில முகப்பேர் என்ற இடத்துல நொளம்பூர் என்ற பகுதியில தான் ஸ்ரீ லட்சுமி சாய்பாபா கோயில் அமைஞ்சிருக்கு.
சாய்ராம். ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே தவறாம ஸ்ரீ லட்சுமி சாய்பாபா போய் வணங்குங்க. பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்க அனைவருக்குமே கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.